அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் பக்தி நிறைந்த திருநாள் தைப்பூசம். அந்த காலத்தில் அசுரன் சூரபத்மன் தன் திமிரும் சக்தியாலும் உலகத்தை அச்சமுறும் வகையில் ஆட்சி செய்தான். தேவர்களும் மனிதர்களும் அச்சத்துடன் நிம்மதியின்றி வாழ்ந்தனர். தர்மம் தாழ்ந்து தீமை உயர்ந்த காலம் அது. அப்போது தேவர்களும் மனிதர்களும் ஒன்றாக சேர்ந்து பரமசிவனின் திருப்பாதம் முன் உரையெடுத்தனர். அசுர சக்தியிலிருந்து காக்கும் அருள் வேண்டுகிறோம் என்றார்களாம். சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து ஒளி பிளந்து பிறந்தவர் முருகன். ஞானமும் சக்தியும் இணைந்த தர்மத்தின் உருவம். தை மாத பூசம் நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமியும் ஒன்று சேர்ந்த அந்த நன்னாள் சக்தி உச்சநிலை பெறும் தருணம். அதனால்தான் தைப்பூசம் தெய்வீக சக்தியின் திருநாள் என்று தமிழ் மரபு சொல்கிறது. அன்று பார்வதி தேவி தன் சக்தியை ஒரே ஒளியாக சேர்த்து வேல் என்னும் வடிவத்தில் உருவாக்கினார். வேல் ஆயுதமல்ல. வேல் அருள், ஞானம், தர்மம், பாதுகாப்பு ஆகிய நான்கின் ஒன்று சேர்ந்த வடிவம். வேலை முருகனுக்குக் கொடுத்தார் சக்தி. இந்த உலகத்தை அசுர சக்தியிலிருந்து மீட்டு தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று அருளினார். முருகன் வேலை ஏற்று அசுரன் மீது போர் செய்தார். வேல் ஒளி முன்னால் சூரபத்மனின் அகங்காரமும் அறியாமையும் நிலைக்கவில்லை. அதை அழித்து பூமிக்கு தர்மம் திரும்பியது. தைப்பூசத்தன்றுதான் முருகனின் வள்ளி திருமண நிகழ்ச்சியும் நடந்ததாக மரபு கூறுகிறது. அதனால் தைப்பூசம் திருமண மகிமையும் சக்தி விழிப்பும் சேர்ந்து நிற்கும் திருநாள். இன்னொரு மரபு அற்புதமான அர்த்தம் சொல்கிறது. மயில் அகங்காரம், வேல் ஞானம். ஞானம் வந்தால் அகங்காரம் அழியும். அதனால் மயில் வேலை சுமக்கிறது. தைப்பூசத்தில் பக்தர்கள் விரதம் மேற்கொள்வது, காவடி எடுத்தல், வேல் வழிபாடு, மஞ்சள் மற்றும் சந்தனம், அன்னதானம் இவை அனைத்தும் பக்தரின் உள்ளத்தை சுத்தப்படுத்தும் வழிகள். பயம் தைரியமாகவும், துன்பம் நிம்மதியாகவும், தடை நம்பிக்கையாகவும் மாற வேண்டும் என்பதற்காக. தைப்பூசம் என்பது இருள் அகலும் நாள், சக்தி எழும் நாள், பக்தனின் உள்ளத்தில் ஒளி பிறக்கும் நாள். ஓம் சரவணபவ.